காதல் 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 எங்கேயும் காதல், Endrendrum kadhal, Endrendrum kadhal.
அப்படியெல்லாம் தெரியாம உளர்ற ஆளா நீங்க?
நிஜமாவே தெரியாம உளறிட்டேன்டா.
நிஜமா?
நிஜமா.
சத்தியமா?
தலகாணி மேல சத்தியமா.
கருப்பா?
ம், என்னடி மானே?
ஏங்க, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கனா?
சேச்சே இல்லடா பிள்ளை.
இல்ல, நீங்க இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு புரியுது. இப்போ இந்த கொஞ்ச நாள்லயே நீங்க எனக்காக நான் சொன்ன வார்த்தைக்காக நிறைய விட்டு கொடுத்துருக்கீங்க. அப்ப நமக்கு கல்யாணம் ஆன இந்த ஒரு வருஷத்துல எனக்காக நீங்க எவ்வளவு செஞ்சிருப்பீங்க, எவ்வளவு விட்டு கொடுத்துருப்பீங்க.
ஆ அப்படின்னு யார் சொன்னாங்க?
யாரும் சொல்ல வேண்டியதில்லை, எனக்கே புரியுது. உங்க கூட இத்தனை நாள் இருந்திருக்கேன், இது கூட புரிஞ்சுக்க முடியாத முட்டாளா நானு? எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைனாலும் எல்லாத்தையும் என்னால உணர முடியுதுங்க.
தங்க பிள்ளை போனதெல்லாம் போகட்டும், அதை பத்தி எல்லாம் பேச வேண்டாம்டா.
போனதெல்லாம் போகட்டும், ஆனா இனிமேல் என் கருப்பனை நான் நல்லா பாத்துக்குவேன்.
எப்பவுமே என் தங்க பிள்ளை என்ன நல்லா தான் பாத்துக்கிடுவாங்க, கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்குவாங்க. இப்ப கூட பாருங்க, நான் ஏதோ யோசிச்சு முகம் வாடி போய் உட்காந்துருந்தேன்ட்டு என்கிட்ட என்னெல்லாம் பேசி என் மைண்டை டைவர்ட் பண்ணீங்க.
ஏங்க, உங்களுக்கு அந்த மலர் பிடிச்சிருக்கா இந்த மலர் பிடிச்சிருக்கா?
எந்த மலரா இருந்தா என்ன, நீங்க என்னோட மலர், அது எப்படி பிடிக்காம இருக்கும்?
இல்லைங்க, நான் அப்பைக்கும் இப்பைக்கும் எப்படி இருக்கேன்?
ஓ அப்படி கேக்குறீங்களா?
ம்
அப்போ இருந்த மலருக்கு என் மேல காதல் ரொம்ப அதிகம். ஆனா அதை வெளிக்காட்ட தெரியாது, பயப்படுவாங்க, மத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு யோசிப்பாங்க.
ம்
ஆனா இப்போ இருக்கிற மலர் அப்படி இல்ல. தங்க பிள்ளை எனக்காக கால்ல செருப்பு கூட போடாம நடந்தீங்க இல்லடா இந்த வெயில்ல. நான் சாப்பிடாம விரதம் இருக்கேன்ட்டு நீங்களும் விரதம் இருந்தீங்க இல்லடா. முன்னாடி எல்லாம் என்னை பார்க்காம உங்களால இருக்கவே முடியாதுன்ட்டு அழுவீங்க, நான் ஒரு நாள் உங்களை பார்க்க வரலைன்னாலும். ஆனா இப்போ என்னை பார்க்க நீங்களே அவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து வந்தீங்க இல்லடா.
என் கருப்பனை எனக்கு அவ்வளவு பிடிக்கும்.
அப்போ என் தங்க பிள்ளைய மட்டும் எனக்கு பிடிக்காம போகுமா?
ஏங்க, நான் உங்களுக்கு குழந்தை பெற்று கொடுக்கலன்னு உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா?
டேய் என்னடா பேசுற பிள்ளை, தப்பெல்லாம் என் மேல இருக்குடா.
இல்லை, என் மேலதான் இருக்கு.
தங்க பிள்ளை அதை பத்தி எல்லாம் பேச வேண்டாம்டா, அதை மறந்துருவோம்.
ம் போனதெல்லாம் போகட்டும், நான் என் கருப்பனுக்கு பத்து பிள்ளை பெற்று கொடுப்பேன்.
பத்தா?
ம் பத்தாதா?
பத்தாதுல்ல.
அப்ப எத்தனை பிள்ளை வேணும்?
முதல்ல ஒரு பொம்பளை பிள்ளை,
ம்
அப்புறம் இன்னொரு பிள்ளை,
ம்
அதுக்கப்புறம் இன்னொரு புள்ள,
ம்
அதுக்கப்புறம் இன்னொரு புள்ள,
ம்
அதுக்கப்புறம் இன்னொரு புள்ள.
ம்.
போடி.
என்னம்மா? மாதவி, நீ ஒரு நிமிஷம் உள்ள போ, நான் சொன்னதுக்கு அப்புறம் வெளியே வா.
ம் சரிங்கக்கா. வளரு.
என்னம்மா?
ஆமா, நீ என்ன இங்க நிக்கிற? சும்மாதாம்மா, ரொம்ப வேர்த்தது, அதான் வெளியே காத்தாட உட்காரலான்ட்டு போய்கிட்டு இருந்தேன். நீங்க ஏதோ பேசுனீங்களா, அதான் நான் உள்ள போறேன். சரி போ. வளரு, உன் தங்கச்சி போன் போட்டாளாடி.
ம் பேசுறாமா, டெய்லி பேசுவாளே. ஏன்?
அவ கொழுந்தேன் புது கம்பெனி ஆரம்பிச்சிருக்கானா, நம்மளையெல்லாம் கூப்பிடவே இல்ல.
ஏம்மா, மலரு என்னைய ஃபோன் பண்ணி கூப்பிட்டா. நினைச்ச உடனே நினைச்ச உடனே அங்க போய் நிக்க முடியுமா? இப்பதானே அங்க இருந்து வந்திருக்கு. அதுவும் இல்லாம இங்க வீட்லயும் ஆள் இல்லைல, விட்டுட்டு போக முடியாதுல்ல. அதுவும் இல்லாம மலர் வீட்டுக்காரரு வெற்றிக்கு ஃபோன் பண்ணி இன்வைட் பண்ணாராம்.
இன்வைட்னா?
இல்லம்மா, கம்பெனி ஆரம்பிக்க போறோம், நீங்க வாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா, சரி சரி.
ஏம்மா, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதை எப்படிம்மா கூப்பிடாம இருப்பாங்க?
எனக்கெல்லாம் சொல்லவே இல்லடி.
இல்லம்மா, மலர் ஃபோன் போடும்போது அம்மா கிட்ட குடுன்னு சொன்னா, நீ தூங்கிக்கிட்டு இருந்தேல, அதனாலதான் நான் உங்ககிட்ட சொல்லல. அப்புறம் எந்திரிச்சதுக்கு அப்புறம் சொல்லலாம்னு நினைச்சேன், மறந்துட்டேன். ஆமா, இப்போ உனக்கு இது யார் சொன்னா?
உங்க அண்ணன் தான் சொன்னான்.
சரி, நம்ம திருவிழாக்கு ஊருக்கு போவோம்ல, அப்ப போய் பாப்போம் என்ன?
ம் சரி. அம்மா, இந்நேரத்துல நீ சேலையை கட்டிக்கிட்டு எங்க கிளம்பிட்ட?
ஏம்மா, சேலையை கட்டினா எங்கேயோ கிளம்பணுமா? நீ எல்லாம் சேலையை கட்டியிருக்க, எங்க கிளம்புற?
இல்லடி, நீ சேலையே கட்ட மாட்டேல, அதான் கேட்டேன்.
நான் இங்க வந்ததுல இருந்தே சேலை தாம்மா கட்டுறேன்.
அப்படியா, உனக்கு சேலை கட்டினா நல்லா இருக்கு வளரு.
ஆமா, அப்படித்தான் வெற்றியும் சொல்லுவாரு, அதுக்காக தான் கட்டுறேன்.
சரி வா, போய் தூங்குவோம்.
நீ போய் தூங்குமா, நான் அந்த கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துட்டு வெற்றி போன் போடுவாரு, பேசிட்டு உள்ள வர்றேன்.
எப்ப தாண்டி வருவாரு அந்த மனுஷன்?
ஏம்மா, அவர் பக்கத்துல ஆந்திரா வரைக்கும் போயிருக்காராம்மா, வந்துருவாரு.
என்னமோ நம்ம ஊர்ல இருக்கும் போதாவது நைட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தாரு.
அது டவுனு, சின்ன ஊரு, அந்த அளவுக்கு கிரைம் நடக்காது. இது அப்படி இல்லைல்ல, சிட்டி இல்லம்மா.
ம் சிட்டியில கிரைம் ரொம்ப நடக்குமோ?
அப்படின்னு சொல்ல முடியாதுமா, மக்கள் தொகை அதிகம்ல.
சரி என்னமோ போ.
நீ போம்மா, போய் தூங்கு போ.
சரி சீக்கிரம் வா. என்ன?
ம் போ போ. என்னம்மா?
இல்லடி, அந்த பிள்ளை இன்னும் எத்தனை நாளைக்கு இங்க இருப்பா?
வெற்றி வரட்டுமா, வர்ற வரைக்கும் இங்க இருக்கட்டும். அதுக்கப்புறம் வெற்றியை விட்டு அவங்க அம்மா கிட்ட பேச சொல்லுவோம், இல்லாட்டி வேற ஏதாவது செய்வோம். எதா இருந்தாலும் அவர் வந்து முடிவு எடுக்கட்டும்.
எனக்கெல்லாம் உன் வீட்டுக்காரர் செய்யறது கொஞ்சமும் சரியா படல, பாத்துக்கோ.
ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னு ஒண்ணு வரும்போது எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி முடிவு எடுக்க முடியாதுமா.
ஆ, பெரிய மனுஷி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
இல்ல, வெற்றி அந்த மாதிரி அடிக்கடி சொல்லுவாரு.
என்னமோ போ.
மாதவி,
இந்த வரேன்க்கா. அக்கா நான் போயிட்டு வரட்டுமா?
மாதவி, நானும் வரட்டுமா?
ஐயோ நீங்களா? வேண்டாங்க்கா, உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா அப்புறம் என்னைய ரொம்ப திட்டுவாங்க. வெற்றி சார் வந்து கேட்டா அப்புறம் பதில் சொல்ல முடியாது.
இல்ல மாதவி, உன்னை தனியா அனுப்பிட்டு அப்புறம் நான் இங்க பக்கு பக்குன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு உன் கூடயே வரலாம்ல. இங்க வீட்டுல நான் என்னத்தை வெட்டி முறிக்கிறேன், சும்மா தானே இருக்கேன்.
ஏக்கா இல்லக்கா, போற காரியம் என்ன ஆகுமோ ஏதாகுமோ தெரியல. நீங்களும் வந்து வேண்டாங்க்கா, தேவையில்லாத பிரச்சனை ஆயிரும்.
இல்ல மாதவி, வெற்றி உன்னை இங்க தங்க வச்சுட்டு போயிருக்காரு. அப்போ உன் பாதுகாப்புக்கு நான் தானே பொறுப்பு. இப்போ உன்னை தனியா அனுப்பிச்சிட்டு வேண்டாம், நானும் கூட வர்றேன்.
ஏக்கா வேண்டாம்க்கா, நீங்க இருங்கக்கா, நான் போயிட்டு வர்றேன். நான் ஃபோனெல்லாம் கொண்டு போறேன். எதுனாலும்னா நான் ஃபோன் போடுறேன்க்கா.
நீ வயசு பிள்ளைல, கல்யாணம் ஆக வேண்டிய பிள்ளை, இப்படி தனியா ராத்திரியில உன்னை அனுப்புறது எனக்கு என்னமோ சரியா படல. நானும் வர்றேன், வா. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணைக்கு துணையா போயிட்டு வந்துடலாம்.
ஏக்கா நான் போற காரியம் என்னாகுமோ ஏதாகுமோன்னு எனக்கு தெரியல. ஏதோ ஒரு நம்பிக்கையில போறேன்.
அதே நம்பிக்கையில நானும் வர்றேன், வா போவோம்.
ஏக்கா பயமா இருக்குக்கா.
ஒன்னும் பயப்படாத, வா போவோம்.
சரி வாங்கக்கா.
ஒரு பத்து நிமிஷம் போல வாசல்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். அப்பதான் எங்க அம்மா நம்புவாங்க. அப்புறம் எங்க அம்மா தூங்கிடுவாங்க, மாத்திரையெல்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கதவை வெளியே பூட்டிட்டு போயிடலாம்.
ஏக்கா அப்புறம் உங்க அம்மா எந்திரிச்சாங்கன்னா?
இல்ல, எங்க அம்மா மாத்திரை போட்டுட்டு தூங்குறதுனால ஊடால எல்லாம் எந்திக்க மாட்டாங்க, காலையில தான் எந்திப்பாங்க. நம்ம தான் அதுக்குள்ள வந்துருவோம்ல.
ம் சரிக்கா, அப்ப நீங்க சொல்ற மாதிரியே செய்வோம். கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்து பேசிட்டு அப்புறம் போவோம்.
ம் வா. ஏன் மாதவி, உங்க அம்மா ஒன்றும் தேட மாட்டாங்கல்ல?
எங்கக்கா, எங்க அம்மா என்னை தலைமுழுகிற மாதிரியே தான் நடந்துக்கிடுது.
ஏன் மாதவி, அந்த பையன் செத்து போயிட்டான் தானே, அப்போ அவன் ஆவியா?
செத்து போயிட்டா அப்படிதானக்கா சொல்லுவாங்க, பேய் ஆவின்னு.
அப்புறம் அவன் எப்படி இங்க இருப்பான்னு நினைச்சு நீ வந்திருக்க?
இல்லக்கா, அன்னைக்கு வந்தான்ல அதான்.
உனக்கு பயமாவே இல்லையால?
ரொம்ப பயமாதான்க்கா இருக்கு. ஆனா எங்க அத்தானை காணோம்னு நினைக்கும் போது அந்த பயமெல்லாம் காணாம போயிருது. நீங்க எந்த தைரியத்துலக்கா வந்திருக்கீங்க?
நீ கூட வர்றேங்கிற தைரியத்துல தானே வந்திருக்கேன். ஆனா பேசிக்காவே நான் ரொம்ப தைரியசாலி தான்.
ஆ அப்படியா?
ஆமா, எங்க வீட்டுல என் தங்கச்சியெல்லாம் நைட்டு பாத்ரூம் போறதுக்கு என்னை துணைக்கு கூப்பிடுவா. ஆனா நான்லாம் யாரையும் துணைக்கு கூப்பிட மாட்டேன், நானா போயிருவேன்.
ஆ
ம் ஏன் மாதவி, அந்த பையன் பேர் உனக்கு தெரியும்னு ஏதோ சொன்னியே, கூப்பிட்டு பாரு.
ஆ சரிங்கக்கா. கண்ணா கண்ணா
ஐயோ, கூப்பிட்ட உடனே அந்த பையன் வந்துட்டான்னா என்ன பண்றது? பேய இது வரைக்கும் நான் நேர்ல பார்த்ததே இல்ல.
கண்ணா, டேய் டேய் தம்பி கண்ணா.
அக்கா, அக்கா என்னை கூப்பிட்டீங்களா?
ஆமாடா கூப்பிட்டேன்.
என்னக்கா?
அன்னைக்கு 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 என்ன பார்த்த ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆ இருக்குக்கா. அந்த புது வீடு கட்டினவங்க தானே நீங்க?
ஆமா ஆமாடா.
அக்கா, அந்த வீட்ல இருந்த அண்ணன் இப்ப நல்லா இருக்காரா?
என்ன தைரியமா பக்கத்துல போயிட்டா?
நல்லா இருக்காராவா? டேய் தம்பி, எங்க அத்தானை காணும்டா.
உங்க அத்தா அண்ணா அந்த அண்ணனாக்கா?
ஆமாடா, நீ பாத்தியா அவரை?
பாத்தேன்க்கா.
பாத்தியா? எங்க பார்த்த?
அன்னைக்கு நீங்க என்கிட்ட பேசிட்டு அப்படியே ரோட்டு பக்கம் போனீங்கல்ல, நான் இந்த பக்கமா உங்க வீட்டு பக்கம் தான்க்கா போனேன். ஆ சரி. அந்த அண்ணன் கிட்ட போய் இந்த வீட்டுல இருக்காதீங்கன்னு சொல்லுவோம்னு நினைச்சு போனேனா அங்க அண்ணே அண்ணே,
தம்பி, யார் ராணி? ஆமா, இந்த நேரத்துல நீ இங்க தனியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? உங்க வீட்டுல அப்பா அம்மா எங்க?
எங்க அம்மா இங்க கட்டட வேலை பாக்குறாங்க.
சரி, இந்த நேரத்துல நீ என்ன டயர் வண்டியை தூக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க?
என்ன, உங்க வீட்ல ஒரு அக்காவும் அண்ணனும் இருந்தாங்கல்ல, அவங்க அங்கிட்டு ரோட்டு பக்கம் போறாங்க.
ஆமா, வீட்டுக்கு போறாங்க.
நீங்களும் போயிருங்க அண்ணே, இந்த வீட்ல இருக்காதீங்க.
ஏன்டா?
என்ன, நீங்க இந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியே வாங்கண்ணே, அவங்க கூட நீங்களும் போங்க.
எதுக்குடா?
இந்த வீட்ல பேய் இருக்குமே, இது நல்ல வீடு இல்ல.
அப்படியா, பேய் இருக்கா? சரி சரி.
என்ன அப்படின்னா நான் சொல்றத நீங்க நம்பலையா அண்ணே?
நீ சொன்ன மாதிரியே என்கிட்ட ஏற்கனவே வேற ஒருத்தர் இதை சொல்லியிருக்காரு.
அப்புறமும் ஏன் இங்க இருக்கீங்க?
தம்பி, நம்ம எந்த காலத்துல இருக்கோம் தெரியுமா? பேய் பிசாசு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சரி, உங்க அம்மா எங்க? டேய் டேய் தம்பி, சின்ன பையன் யாரோ பயமுறுத்தி விட்டுருக்காங்க. ம், கரண்ட் போயிருச்சா? இனி கரண்ட் அதுவா வந்தாதான் உண்டு. ஆனா வெளியில லைட் எரியுது. யாரு? யாருங்க? உங்களை தாங்க. யாருங்க நீங்க? யார் நீங்க? வேண்டாம் வேண்டாம்.
என்னக்கா இப்படி சொல்றான்?
என்ன மாதவி, எனக்கு ஒன்னும் புரியல.
டேய் கண்ணா, அப்புறம் எங்க அத்தா எங்க போயிட்டான்? அக்கா எங்கக்கா அவன?
தெரியல மாதவி.
மாதவி, அந்த பையனே பேய். இவன் உங்க அத்தானு பேய் பிடிக்கிறத பாத்திருக்கான்.
அதானக்கா, அப்ப என் அத்தானை எங்க? அக்கா இப்ப எங்க போய்க்கா எங்க அத்தானை தேடுறது?
இவளை வர சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் என்னதான் பண்றா? சொந்த வீட்டுல நான் பரிசம் போட்ட பொண்ணு கூட பேசுறதுக்கு எவ்வளோ போராட வேண்டியதா இருக்கு.
பேபி
வந்துட்டா பேபி, வந்துட்டா. பேபி வா, சீக்கிரம் வா.
பேபி சீக்கிரம் விட்டுருவீங்கல்ல? அத்தை கிட்ட மொட்டை மாடியில போய் கொஞ்ச நேரம் காத்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
சீக்கிரம் விட்டுருவேனாவா? நான் உன்னை எதுக்கு கூப்பிட்டேன்? பேசுறதுக்கு தானே கூப்பிட்டேன்.
அதுக்கு தான் பேபி சீக்கிரம் விட்டுருவீங்களான்னு கேட்டேன்.
இல்ல, நீ கேக்குற மாடுலேஷன் சரியில்லை.
சரி சரி, ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு ஓடிடுறேன்.
Why baby?
அத்தையும் குட்டிமாவும் இன்னும் தூங்கல, பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் எனக்கு ரொம்ப வேர்க்குதுன்னு சொல்லி செத்த நேரம் மொட்டை மாடியில உட்காந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
அப்புறம் என்ன, கூப்பிட மாட்டாங்க.
சரி, அவங்க கூப்பிடாம இருக்கிறது இருக்கட்டும், நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்க அதை சொல்லுங்க.
அதுவா, இப்போ சாப்பிடும்போது உனக்கு ஒரு பாட்டு போட்டு காமிச்சேன்ல,
ஆமா, வெண்ணிலவே வெண்ணிலவே.
அது அப்படி இல்ல. வெண்ணிலவே வெண்ணிலவே விண்ணை தாண்டி வருவாயா.
வருவேன் வருவேன். சரி, இப்ப என்ன அந்த பாட்டுக்கு என்ன?
நான் ப்ரோ கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
மாட்டிக்கிட்டீங்களா? ஏன், என்னாச்சு?
நீ தானே இருந்த, நீ பாட்டுக்கு தப்பிச்சு ஓடிட்ட, நான் மாட்டிக்கிட்டேன். நான் உனக்கு அந்த பாட்டை போட்டு காமிச்சுக்கிட்டு இருந்ததை ப்ரோ பாத்துட்டாரு. கல்யாணம் பண்ணிக்கிறியாடான்னு கேக்குறாரு.
சரி, அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொல்றது, நீ தான் வேண்டாங்கிறியே
அப்போ உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும்னு ஒரு நினைப்பா?
அப்படின்னு எக்ஸாக்டா சொல்ல முடியாது, ஆனா ஒரு அப்ராக்சிமேட்டா அப்படிதான்.
ஓய் பேபி, ஒழுங்கா சொல்லுங்க.
ஆமா baby, I want to marry you. ஆனா நீ தான் வேண்டாங்கிற.
நீங்களும் தானே சரின்னு சொன்னீங்க.
சொன்னேன், பட் I can't.
என்ன உங்களால முடியல?
அது I can't control my feelings.
ஓய் பேபி,
சிரிக்காத பேபி. நான்லாம் இத்தனை வருஷம் அமெரிக்காவில் இருந்தவனான்னு நினைச்சா எனக்கே பப்பிஷயமா இருக்கு. ஒரு ஹக் இல்ல, ஒரு கிஸ் இல்ல, என்னதான் லவ் பண்றடா எம்கேன்னு தோணுது. இத்தனைக்கும் நீ எனக்கு பரிசம் போட்ட பொண்ணு.
சரி, அதுக்கு இப்ப என்ன பண்ணணும்?
நம்ம ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கோம்ல,
ஆமா,
அத கல்யாணம் பண்ணிக்கிட்டு கீப் அப் பண்ணுவோமா? இங்க பாரு, அப்படியெல்லாம் மேல பாக்காத, என்ன பாரு.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெசல்யூஷனை கீப் அப் பண்ண முடியாது.
No baby, basically I am a very good boy, you know.
Ah I know. ஆனா
ஆனா அவனால சொல்லாத baby, only you say hmm
ம்,
yeah that's it.
இது அந்த இல்ல. ம், யோசிக்கிறேன்.
பப்பரமிட்டா ரொம்ப படம் காட்டாத என்ன, அப்புறம் கோச்சுக்கிட்டு நான் சாமியார போயிடுவேன்.
சரி, இப்போ நான் என்ன செய்யணும்?
ப்ரோ என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாரா, நான் காலையில சொல்றேன்னு சொல்லிட்டு அப்போதைக்கு எஸ்கேப் ஆயிட்டேன். இப்போ காலையில முதல் வேலையா என்னை கூப்பிட்டு கேட்பாரு.
சரி.
ஆனா நான் ப்ரோ என்னை பாக்குறதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியாம கொல்ல பக்கம் வழியா ஆபீஸ் போயிடுவேன்.
அட பேபி. சரி, அப்புறம்?
அப்போ ப்ரோ ஒன்னும் உன்கிட்ட கேட்பாரு, இல்லையா மைனிய விட்டு உன்கிட்ட கேட்க வைப்பாரு.
சரி.
ஆ அப்போ நீ என்ன சொல்லணும் தெரியுமா? மாமா மாமா அவர் இருக்காருல்ல மாமா, அவரு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு.
எவரு?
நான் தான் பேபி.
ஆ சரி சரி சொல்லுங்க.
இங்க பாரு, ரொம்ப பண்ணாத சொல்லிட்டேன்.
சரி சரி சொல்லுங்க.
ஆ மாமா மாமா அவர் வந்து ஒரு நாள் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா வெண்ணிலான்னு கேட்டாரு. நான் தான் மாமா வேண்டான்னு சொல்லியிருக்கேன்னு நீ சொல்லிடணும்.
அப்படி சொல்லிட்டா நீங்க தப்பிச்சுக்கிடுவீங்க, நான் மாட்டிக்கிடுவேன், அப்படித்தானே?
ஆ ஆமா, ஆனாலும் அதானே உண்மை. இல்லாட்டி வா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அது சரிப்பட்டு வராது.
ஏன்?
அதை பத்தி தான் அன்னைக்கே பேசணுமே. அப்பாவுக்கு இன்னும் கால் சரியா போறதுக்கு ஒரு மாசம் ஆகும். நீங்களும் இப்பதான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, அதை எப்படியும் க்ரோத் பண்ணி கொண்டு வர்றதுக்கு ஒரு ஆறு மாசமாவது ஆகும்.
ஏய் எம்கேவை என்னன்னு நினைச்ச?
சரி, அதை நான் ஒன்றும் சொல்லலை, நீங்க அதில் கெட்டிக்காரர் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனா எனக்கு நீங்க இன்னும் ஒரு சேலை கூட நெஞ்சு கொடுக்கல.
சேலை நெஞ்சு கொடுத்துட்டா கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ம், யோசிக்கணும்.
அப்ப நானும் யோசிக்கணும். கோமும் ரெடியா இருக்கா, அவளை வேணா நான் கட்டிக்கவா?
ஓய்,
அப்புறம் என்ன, நான் எத்தனை நாள் தான் உனக்கு கெஞ்சிக்கிட்டே இருக்கிறது? பாரு பேபி, எனக்கு சண்டே ஒன் டே தான் லீவ் இனிமேல். நான் அப்போ வேணா பிராக்டிஸ் பண்ணி சீக்கிரமா உனக்கு ஒரு சாரி நெஞ்சு கொடுத்துட்றேன், அப்போ கல்யாணம் பண்ணிக்கலாமா? பாரு பாரு, பரிசம் போட்டு வச்சிருக்கேன். கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ப்ரோ ரெடியா இருக்காரு, கல்யாணம் பண்றதுக்கு எம்கே ரெடியா இருக்கான். ஆனா பப்பரம் விட்டா நீ என்னன்னு படம் காட்டிக்கிட்டு தெரியற. ஆண் பாவம் உன்னை சும்மா விடாது பேபி. ஒரு கட்டிலம் காளைய கல்யாணத்துக்கு கெஞ்ச விடாத.
அப்புறம் என் படிப்பு என்ன ஆகுறது?
தாயே நீ படி, உன்னை யார் படிக்க வேண்டான்னு சொன்னா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு படி. உன்ன முட்டைக்கண்ணு உருட்டி உருட்டி மேல பாத்துருவா. இங்க பாரு, கோமோ கூட விட்டு தள்ளு, ரெடியா இருக்கா மரியா, வரியான்னு கேட்டா வந்துருவா.
இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது,
என்ன புரிஞ்சது?
ஏன் ஆபீஸ்ல என்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னு. என்னை சீண்டி பார்த்து கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்கு. அப்புறம் இங்க வீட்டுக்கு நான் வரவும் கோவமா உங்களை திட்டுறதுக்கு வந்தேன். அப்போ இந்த பாட்டை போட்டு உங்க மனசுல இருக்கிறதையெல்லாம் சொன்னீங்க.
நாசமா போச்சு, அது இப்பதான் புரியுதா? நீ மக்கு பேபி. முழிய முழிய உருட்டாத, பேசாம நான் ஒண்ணு பண்ண போறேன்.
என்ன பண்ண போறீங்க?
ப்ரோ என்கிட்ட கேட்கும்போது கல்யாணத்துக்கு நான் ரெடி ப்ரோ, இவதான் என்ன பிடிக்கலங்கிறா வேண்டாங்கிறான்னு ஒன்னு மாட்டி விட்டுருவேன்.
நான் இல்ல, அவர் சொல்றது பொய்ன்னு சொல்லுவேன்.
ஆ அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானு ப்ரோ கேட்பாரு.
அட ஆமா இல்ல.
மக்கு மக்கு.
பேபி,
ம் பேபி பேபின்னு ஆவுன்னா மடியில தூக்கி உட்கார வச்சுக்கிறீங்க.
நான் பேசுறது மட்டும் கேட்கணும், நீ குறுக்க பேசக்கூடாது.
ஏன் பேசுவேன்?
பேசக்கூடாது பேபி, நான் சொல்றதை மட்டும் கேளு.
சரி என்ன?
ப்ரோ உன்கிட்ட கேட்டாருன்னா கல்யாணத்துக்கு ஓகே சொல்லு. பாரு பேபி, உன் கழுத்துல தாலி செயின் இருந்தா எவ்வளோ அழகா இருக்கும். உன் நெத்தியில குங்குமம் இருந்தா எவ்வளோ அழகா இருக்கும். ஆஃப்டர் மேரேஜ் நம்ம எங்க வேணாலும் போகலாம். நீ கேக்குறதெல்லாம் நான் வாங்கி தருவேனா, உன்னை நல்லா பாத்துப்பனா.
சரி அப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நானும் ஹாஸ்டல்ல போய் தங்கிக்க வேணாம். நீங்க இங்க வீட்ல இருந்து தினமும் மதுரைக்கு ஆஃபீஸ்க்கு வருவீங்களா? நான் அங்க மதுரையிலேயே தங்கி இருந்து காலேஜ் முடிச்சிட்டு டெய்லி சாயங்காலம் ஆஃபீஸ் வந்துருவேனா. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சாயங்காலம் நீங்க ஆஃபீஸ் முடிச்சு வீட்டுக்கு போகும்போது உங்க கூடயே நான் வந்துருவேனா. திங்கக்கிழமை நீங்க ஆஃபீஸ் போகும்போது உங்க கூடயே நான் வந்து காலேஜ் போயிட்டு அப்படியே ஹாஸ்டல்லையே ஸ்டே பண்ணிக்குவேனா.
அன்னைக்குல இருந்து இதையே சொல்லிக்கிட்டு இருக்க. அப்போ என் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல. அப்படி உன்னை என்ன பண்ணிடுவேன்?
கோவப்படாதீங்க பேபி, எனக்கு என் மேல நம்பிக்கை இல்லை.
சரி, அப்போ இதுதான் உன் முடிவா?
ம்
நீ என்ன வேணா சொல்லலாம், அதை நானும் தலையாட்டி கேட்கலாம். ஆனா நம்ம மேரேஜுக்கு அப்புறம் ப்ரோ உன்னை ஹாஸ்டல்ல தங்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாரு.
அதெல்லாம் மாமா கிட்ட எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லி நான் சமாளிச்சுக்கிடுவேன்.
கிழிச்ச பெப்பர்மிட்டா, உன் மொழியை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாரு.
மாமாவை நான் சமாளிச்சுக்கிறேன். நான் சொல்ற கண்டிஷனுக்கு நீங்க ஓகே சொன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
பேபி சொல்றதுக்கெல்லாம் தலைய தலைய ஆட்டிட்டு முதல்ல கல்யாணத்தை பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்னமாச்சும் குட்டி கலாட்டா பண்ணி பேபியை வீட்லயே இருக்க வச்சிடலாம்.
என்ன?
இல்ல டெய்லி ஈவினிங் ஆஃபீஸ் வருவேல?
வருவேன்.
ஓகே, அங்க வச்சு லவ் பண்ணிக்கலாம்.
அப்ப என்னோட கண்டிஷன் உங்களுக்கு ஓகே?
ஆ okay okay.
அப்ப மாமா கிட்ட நீங்களே சொல்லிடுங்க.
நான்லாம் நாளைக்கு ப்ரோ என்ன பார்க்க முன்னாடி ஆஃபீஸ்க்கு கொல்ல பக்கம் வழியா ஓடிடுவேன். எப்படியும் மைனி உன்கிட்ட கேட்பாங்க, அப்போ நீ சொல்லிடு.
நீங்க மட்டும் எப்பவும் நல்ல பிள்ளையாவே இருக்கணும்.
நான் எப்பவும் நல்ல பிள்ளைதான் பேபி.
ஆமா ஆமா சொல்லிக்கிட்டாங்க. பேபி கேட்கறதும் ஒரு வகையில சரிதான். கல்யாணத்தை பண்ணிக்குவோம். இல்லாட்டி மரியா கொரியான்னு எவளாவது வந்துக்கிட்டே இருப்பாளுக வரிசையா. என் பேபி நல்ல பேபி தான். இது ஒரு குழந்தை, குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாளுகன்னா எப்பா எனக்கு வேணும்ல என் பேபி.
என்ன பேபி யோசிக்கிற?
கல்யாணத்துக்கு அப்புறம் ஹனிமூனுக்கு எங்க போலான்னு யோசிக்கிறேன்.
ஆ that's good, America போலாம்.
பாத்தியா இந்த பேபி அப்போ என்ன பிளான்ல இருக்குன்னு லேசா போட்டு வாங்கினதும் உளறிடுச்சு. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையான்னு கேட்டாரு. இப்ப பாரு அமெரிக்கா போகணுமா. வெண்ணிலா, நீ ஹாஸ்டல்ல இருக்கிறது தான் உனக்கு சேஃப்டி.
என்ன பேபி யோசிச்சுக்கிட்டே இருக்க?
இல்ல இங்க இருந்து அமெரிக்காவுக்கு ஃப்ரீ பஸ் இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அட மொக்க பேபி, போ போய் தூங்கு.
Okay, good night.
பாவி, பதிலுக்கு குட் நைட் சொல்றதுக்கு முன்னாடி ஓடிட்டா. எம்கே, நீ யூஎஸ்லயே இருந்திருக்கலாம்டா. இப்படி தேவையில்லாம இந்த பப்பரமேட்டா கிட்ட எல்லாம் கெஞ்சுற நிலைமை உனக்கு வந்திருக்காது. நீ யாரு, எப்படிப்பட்டவன், இப்ப பாரு, ஒரு மேரேஜுக்கு போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க.
பேபி, ரொம்ப நேரம் தனியா இருட்டுல உட்கார்ந்துருக்காதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல பேய் வந்துரும்.
ஆமா, நீ கிளம்பிட்டேல, அப்ப அது வந்துரும்.
Good night.
Very very bad night.
இந்த கொடைக்கானல்ல எங்க பார்த்தாலும் ஒரே பனிமூட்டமாவே இருக்கே.
அதானே, மேகமெல்லாம் தலைக்கு மேல ஓடுது.
இதான் ரோஸ் கார்டன், நல்லா பாத்துக்கோங்க. இந்த ஐஸ் பிள்ளை இன்னும் காணும். ஆமா, இந்த குளிர்ல குளிக்க வேண்டாம்னு சொன்னா கேக்குறாளா? அதை எங்க கேக்குறா, குளிச்சே திருவேன்னு பிடிவாதம் பிடிக்கிறா.
இந்த அல்லி பிள்ளைய தனியாவா விட்டுட்டு வந்த?
ஏங்க, அங்க நம்மள மாதிரி டூரிஸ்ட் வந்தவங்க நாலஞ்சு பேர் பொம்பளை ஆளுங்க வரிசையில நிக்கிறாங்க. அவங்க கூடவே சேர்ந்து நின்னுகிட்டு இருந்தா நான் அங்க எப்படி நேரமே கால் வலிக்க நிக்கிறது, அதான் வந்துட்டேன்.
இங்க குளிர் கொண்டு போகுது. இந்த குளிர்ல குளிக்காட்டிதே என்ன?
நம்ம ஊர்ல என்ன வெக்கையா இருக்கு நடுச்சாமத்துலயும். பேசாம ஊர்லயே குளிச்சுட்டு வண்டி ஏறுங்கன்னு சொன்னேன். யாராவது என் பேச்ச கேட்டா தானே. குளிக்காம இன்னொரு ஊருக்குள்ள காலை எடுத்து வைக்க மாட்டோம்னு வீராப்பா பேசினாங்க. நம்மளத்தையும் சொல்றான், இந்த ஊருக்கு திரும்பி போகும் தட்டிக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். இந்தா வந்துட்டா. ஐசு, மேலுக்கு குளிச்சியா தலைக்கு குளிச்சியாடி? தலைக்கு தாம்மா குளிச்சேன். தண்ணியில கைய வைக்க முடியல. இந்த குளிர்ல தலைக்கு எதுக்கு ஐசு குளிச்ச?
ஐசு பாப்பா, ஏன்டா?
சுடுதண்ணி தான்ப்பா. சுடுதண்ணி போட்டு வச்சாலே அஞ்சு நிமிஷத்துல ஆறி போகும் போல, அந்த அளவுக்கு குளிர். அங்க பாரு, தூரத்துல இருக்கிறது ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, அவ்வளவு பனி. இதுல குளிக்காததே என்ன? சரி, குளிக்கிறதே குளிச்சமே, மேல கழுவிட்டு வர வேண்டியதானே, இப்படி தலைக்கு ஊத்தணுமா? சரி சரி, மச மசான்னு இங்கேயே பேசிக்கிட்டு நிக்காதீங்க, அடுத்தடுத்த இடங்களுக்கு போகணும், நேரம் ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரம்னா கூட்டம் சேர்ந்துரும், அப்புறம் டிராபிக் ஆயிரும். ஏ சொரிமுத்து, ரோஸ் கார்டன் சொன்னா ஒரு ரோசா கூட காணோம். ஆமா, ஒரே இடத்துலயே நின்னுகிட்டே இருங்க. எல்லா ரோஜாப்பூ செடியும் வந்து வந்து உங்க முன்னாடி நின்னு என்னைய பாரு பாருன்னு சொல்லும். நடந்து போய் பாருங்கக்கா. ஏ ப்ரூ, பூமாரி வாங்கல, அங்கிட்டு நிறைய பூ இருக்கு, போய் பாப்போம். ஆ வா கார்த்தி போவோம். ஏய் இங்க பாருல, இங்க ஒரு ரோஜா பூ. ஏய் அங்க பாரு, அங்க நிறைய ரோஜா பூ இருக்கு. ஆத்தி எம்பூட்டு பூவு. ஏக்கா, ஆளுக்கு ஒண்ணு பறிச்சு தலையில வச்சுக்கிடுவோமா?
இந்தா நாச்சியாரு, பூவெல்லாம் பறிக்காதீங்கன்னு பக்கத்துல எழுதி போட்டிருக்காங்கல்ல, தொடாம பாரு.
சரி சரி, ஒரு பூவையும் தொடல. ஏக்கா அல்லியக்கா, பேசாம ஒரு குச்சியை ஒடிச்சிட்டு போய் நம்ம வீட்டுல கொண்டு போய் நட்டி வைப்போமா? கொடைக்கானலை விட்டு போறதா ஐடியா இல்ல போல.
எம்மா நாச்சியாரு, எந்த பிரச்சனையும் பண்ணாம ஊரு போய் சேரணும். கையையும் காலையும் வச்சுக்கிட்டு சும்மா இரு.
ஆமா, இப்படியே சும்மா இருக்கிறதுக்கு நம்ம ஊர்லயே இருந்திருக்கலாம், எதுக்கு கொடைக்கானல் வரணும்? சரி வாங்க வாங்க, அடுத்த இடத்துக்கு போவோம்.
இதுதான் மோயர் பாயிண்ட். அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க. நல்லா பாருங்க, சுத்தி சுத்தி பாருங்க. என்னத்த பாக்க, எங்கிட்டு பார்த்தாலும் ஒரே பனி மூட்டமா இருக்கு. தலைக்கு மேல மேகம் தட்டுதையா, குளிர் வேற நடுங்குது. மணி என்ன ஆகுது? இன்னமும் கொஞ்சமாவது குளிர் போகுதான் பாத்தியா? இந்த வெயில் காலத்திலேயே இங்க இப்படி இருக்கே, மார்கழி மாசம்லாம் இங்க வந்தா எப்படி இருக்கும்? ஏக்கா இங்க உயரத்துல இருந்து பாருங்க எவ்வளவு பெரிய பள்ளத்தாக்குன்னு. இந்த பள்ளத்தாக்க இங்க இருந்து பாக்குறதுக்கு தான்க்கா அந்த டவரை கட்டி வச்சிருக்காங்க. அது மேல ஏறி நின்னு பார்க்கணும். கொடைக்கானலோட ஃபுல் பாயிண்ட் ஆஃப் வியூ நல்லா தெரியும். ஆனா நல்லா பனி மூட்டமா இருக்கு, அதனால ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. இந்த ஊர்ல எங்க பார்த்தாலும் சுத்தி சுத்தி ஒரே பள்ளமா இருக்குயா. அதுக்கு பேரு தான் பள்ளத்தாக்கு போல. ஆமா, ஒரேடியா மழை ஒசந்து ஒசந்து நிக்குது இல்லையா? பெரிய பள்ளத்தாக்கு பள்ளம் பள்ளமா இருக்கு, பாக்குறதுக்கே பயமா இருக்கையா. எப்படிதான் இந்த ஊர்ல மக்க மனுஷரெல்லாம் வாழ்றாங்களோப்பா. ஆ சரி சரி, பார்த்தாச்சா, அடுத்த இடத்துக்கு போவோம். ஏக்கா ஏக்கா ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? ஆ வாங்க வாங்க, வேன்ல ஏறுங்க வாங்க.